Hi friends, welcome to S H samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு நல்லா பஞ்சு போல் குரக்கன் idly செய்து காட்ட போகிறேன். நான் எப்படி அளவெடுத்து செய்கிறேன்னா உண்மையிலே வந்து இந்த idly வந்து நல்ல சாஃப்டாகவும் பஞ்சு மாதிரியும் இருக்கும். ஒரு முறை இதே அளவில் செய்து பாருங்கள். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கப் குரக்கன் எடுத்து அதை வேறையாக வச்சுருக்கிறேன். அடுத்ததாக idly அரிசி வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். idly அரிசி வந்து நல்ல அரிசியாக எடுத்துருக்கணும். நல்ல குண்டு அரிசியாக பார்த்துடுங்க. நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கிறேன். அதை ஒரு டப்பாவில் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி நல்ல வெள்ளையான பச்சரிசி இது, அதுவும் நல்ல குண்டு குண்டாக இருக்கிற பச்சரிசியாக பார்த்து வாங்குங்க. அது வந்து ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இப்போ அதையும் idly அரிசியோடு ஆட் பண்ணுறேன். பச்சரிசி உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் பச்சரிசி போடுற அளவுக்கு idly அரிசியை போடலாம். ஒரு கப் உளுந்தும் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்லேயே எல்லாத்தையும் அளந்தெடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். அரிசிக்குள்ளே உளுந்தை வந்து வேறையாக தான் ஊற வைக்க போகிறேன். முதல்ல இதை வந்து நல்லா கழுவி எடுப்போம். இதை கழுவி எடுத்ததுக்கு பிறகு உளுந்தையும் தனியே ஒரு ஒரு பாத்திரத்தில் கழுவி எடுக்க போகிறேன். அடுத்ததாக குரக்கனையும் வந்து ஒரு அஞ்சாறு தண்ணிக்கு நல்லா கழுவி எடுக்கணும். அதில் டஸ்ட்டுகள் இருக்கும். அதை கழுவினதுக்கு பிறகு தான் நான் வந்து கழுவி வச்சிருக்கிற அரிசிக்குள்ளே வந்து ஆட் பண்ண போகிறேன். அடுத்ததாக குரக்கன் அரிசியெல்லாம் ஊறுற அளவுக்கு தண்ணியை ஊற்ற போகிறேன். தண்ணி வந்து கூடுதலாக ஊற்றிட்டு நாங்கள் வெளியால் வேஸ்ட் பண்ணுறதை விட அளவாக தண்ணியை ஊற்றினோம்னு சொன்னால் அந்த அந்த தண்ணியை விட்டே நாங்கள் அரைக்கலாம். அப்போ எங்களுக்கு வந்து அந்த அரிசி குரக்கனெல்லாம் ஊறின சத்துக்கள் வந்து வெளியே போகாது. இதை இப்போ மூடியை போட்டு மூடி வைக்கிறேன். அடுத்ததாக உளுந்தையும் கழுவி வைக்க போகிறேன். நான் எல்லாத்தையுமே ஒரே டைமில் தான் கழுவி வைக்கிறேன். நான் எல்லாத்தையும் கழுவிட்டு இப்போ டைம் வந்து பதினொன்றரை மணி இருக்கும் நைட். இனி இரவு ஃபுல்லாக ஊறட்டும். வெள்ளை நொழும்பி என்ன செய்கிறேன்ட்டு பார்ப்போம். இப்போ காலையில் வந்து உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். மிக்சி ஜாரில் தான் நான் இன்றைக்கு வந்து idly க்கு மா அரைச்சேன். நான் அந்த ஊற வச்ச இது வந்து வீடியோவில் வந்து ரெக்கார்ட் ஆகையில். இப்போ டப்பாக்குள்ளே உளுந்தை அரைச்சி ஆட் பண்ணினது பிறகு அரிசி குரக்கனை வந்து ரெண்டு தரத்துக்கு அரைக்க போகிறேன். ஆக நைஸாக இல்லாமல் ஓரளவு ரவை பதத்தில் வந்து அரைச்செடுக்கணும். நான் மாவு அரைக்கும் போதே உப்பையும் இதுக்கு ஆட் பண்ணி அரைக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு கல்லில் மிக்சி ஜாரில் போட்டு அடுத்த தரமும் அரிசை போடுறேன். அரிசை போட்டுட்டு அதையும் அதே மாதிரி அரைச்செடுப்பேன்.
இப்போ எல்லா மாவும் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். டப்பாவில் ஊற்றிட்டு இனி வந்து இதை நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விடணும். நான் எடுத்த அளவு வந்து ஒரு கப் குரக்கன், ஒரு கப் idly அரிசி, ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் உளுந்து, எல்லாமே ஒன்று ஒன்றில் எடுத்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணினான். உங்கள்கிட்ட பச்சரிசி இல்லைன்னு சொன்னால் பச்சரிசி ஆட் பண்ணுற அளவுக்கு பதிலாக நீங்கள் வந்து idly அரிசி ஆட் பண்ணுங்கள். idly அரிசி நல்லா குண்டு குண்டு அரிசியாக இருந்தால் idly வந்து நல்ல ஸ்பொஞ்சியாக வரும். இப்போ வந்து நல்லா மாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி மூடி போட்டு இதை புளிக்க வைப்போம். நான் இரவைக்கு தான் idly சுட போகிறேன். காலையில் ஒரு ஒம்பது மணி இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை மூடி போட்டு இனி புளிக்க வைப்போம். இப்போ இரவு வந்து ஒரு எட்டு மணி இருக்கும். மாவு பாருங்கள் இந்த அளவு புளிச்சிருக்கண்டு. மேலே வந்து சிவப்பாக இருக்கிறது குரக்கன் போட்டால் எப்பயும் இப்படித்தான் இருக்கும். மேலால் மட்டும் அப்படி இருக்கும், கீழே வந்து ஓகே. இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஆக போட்டு idly க்கு வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது, சும்மா ரெண்டு மிக்ஸ் பண்ணினா போதும். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி உப்பெல்லாம் போட்டு கரைச்சி தானே வச்சுருக்கோம். இப்படி ரெண்டு மூணு தரம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா போதும். மாவை மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு idly தட்டில் வந்து நெய் பூசி வச்சுருக்கிறேன். துணி போடையில் நான் அன்றைக்கு நெய்யைத்தான் பூசி வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற idly பட்டரை வந்து ஆட் பண்ணுறேன். ஒரே மாவில் வந்து நாங்கள் இதில் தோசையும் சுடலாம், குழிப்பணியாரமும் செய்யலாம். எல்லாமே நல்லா தான் வரும். நான் இன்றைக்கு idly மட்டும் செய்து காட்டுறேன். இப்போ எல்லா குழியிலையுமே idly யை ஊற்றினதுக்கு பிறகு idly சட்டியில் வந்து தண்ணியை கொதிக்க வச்சுருக்கிறேன். idly வந்து சாஃப்டாக வாரத்துக்கு இன்னொரு ரீசன், நல்லா தண்ணி கொதிக்கணும். இப்போ வந்து நாங்கள் idly மாவை வந்து உள்ளே வச்சு idly யை வேக வைப்போம். மூடியை போட்டு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். எப்பயும் வந்து மில்லட்டுகளை வந்து கொஞ்சம் கூடுதலாக வேக வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் idly வந்து எந்த அளவுக்கு ஸ்பொஞ்சியாக வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும் பார்க்க. அரிசியும் நல்லா குண்டு குண்டாக இருக்கணும். அதே மாதிரி உளுந்தும் வந்து நல்லா குண்டு உளுந்தாக இருக்கணும். தண்ணியும் நல்லா கொதிச்சிருக்கணும். இதை இப்போ நான் மாற்றி எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ ஸ்பொஞ்சியாக இருக்குண்டு. நான் சொன்ன மெத்தடில் ஒரு முறை kurakkanidly செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குண்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா தொழு தொழுண்டு நல்ல ஸ்பொஞ்சியாக இருக்கும். சில இடங்களில் நான் வந்து kurakkanidly சாப்பிட்ருக்கேன். ரப்பர் மாதிரி இருக்கும், ஸ்பொஞ்சியாக இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், எப்படி அமர்த்தி போட்டு விட்டாலும் பழைய மாதிரி நல்ல புஷ்ஷண்டு வந்துடும்.
நான் சொன்ன அளவுகளில் கட்டாயம் ஒரு முறை செய்து பாருங்கள். idly வந்து எவ்வளோ ஸ்பொஞ்சியாக வரும்ன்றது உங்களுக்கே தெரியும். ஹெல்த்தியான பஞ்சு போல் இட்லியை நீங்களும் ஒரு முறை இது போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.